வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்களுக்கு காரணமானவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசியல் வேறுபாடுகளை மறந்து தீர்வை நோக்கி பயணிக்க வேண்டும் என KMDK பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER ereswaran MLA அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ற முறையில் இந்த பிரச்சனையிலிருந்து நான் ஓடி ஒளிபவன் அல்ல. பொறுப்பை உணர்ந்ததால் தான் பொறுப்புடன் பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன். திறந்த மனம் கொண்ட குற்றம் செய்பவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கி வருகிறேன் என கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் குறித்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரையாற்றினார். திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஆர். சச்சிதானந்தம் அவர்கள் KMDK Dindigul அலுவலகத்திற்கு நேரில் வருகை தந்து மாவட்ட செயலாளர் பி. அருள் மற்றும் நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்தார். திருப்பூர் பல்லடம் பூமலூர் ஊராட்சி நடுவேடம்பாளையம் பரமசிவன் கோவில் அருகில் மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் kongu சி. ராஜேந்திரன் நிதியில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் மேல்நிலை தொட்டி திறப்பு விழா நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி பெற்ற ஜோதிமணி அவர்களை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கரூர் கிழக்கு மாவட்டம் செயலாளர் வி. மூர்த்தி தலைமையில் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய கிளை நிர்வாகிகள் கலந்து மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். 2023ஆம் ஆண்டு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த புகாரில் கைதான 21 வயது இளைஞருக்கு தற்போது அச்சிறுமியை திருமணம் செய்ய 15 நாட்கள் பரோல் வழங்கியுள்ளது கர்நாடக உயர்நீதிமன்றம். சிறுமிக்கு 16 வயது 9 மாதம் ஆனபோது குற்றம் நடந்துள்ளது. சமீபத்தில் 18 வயதை எட்டிய அச்சிறுமி பெண் குழந்தையை பிரசவித்துள்ளார். இரு வீட்டாரும் திருமணம் செய்து வைப்பதில் உறுதியாக இருந்துள்ளனர். விஷச்சாராயத்தால் 165 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டோரில் 30 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. விஷச்சாராயம் அருந்தியவர்கள் மருத்துவமனைக்கு வர வேண்டும். பாதிக்கப்பட்ட பலருக்கு வெண்டிலேட்டரில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ICUவில் 24 மணி நேரமும் கண்காணிப்பு நடைபெற்று வருகிறது என்று மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். 3 புதிய குற்றவியல் சட்டங்களும் 146 எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்து நிறைவேற்றப்பட்டது. 3 புதிய குற்றவியல் சட்டங்களும் நிறைவேற்றப்பட்டது ஜனநாயகத்தின் இரட்டடிப்பான காலம். 3 புதிய குற்றவியல் சட்டங்களை நிறுத்தி வைக்க கோரி முதல்வர் ஸ்டாலினை தொடர்ந்து மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியும் பிரதமருக்கு கடிதம். செங்காந்தல் விதை, கொல்லிமலை மிளகு, ஐயம்பாளையம் நெட்டை தென்னை, திருநெல்வேலி சொன்னா இலை, சத்தியமங்கலம் சிவப்பு வாழை, உரிகம் புளி, ஓடைப்பட்டி விதையில்லா திராட்சை ஆகிய 7 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற நபார்டு வங்கி மற்றும் மதுரை வேளாண் வணிக காப்பீட்டு மன்றம் ஆகிய 2 நிறுவனங்களும் இணைந்து தமிழக அரசிடம் விண்ணப்பத்தை தாக்கல் செய்துள்ளது.
சர்வதேச டி20யில் அதிக ரன்களை குவித்தவர்கள் பட்டியலில் ரோஹித் சர்மாவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறினார் விராட் கோலி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.